ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 2022 குரூப் 4 தேர்வில் வந்த ஒரு பாலிட்டி கொஷினை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான கேள்விங்க. என்ன கேள்வின்னு பாருங்களேன். தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிராவில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது, தெலுங்கானாவில் ஓரவை சட்டமன்றம் இருக்குது, பீகாரில் ஓரவை சட்டமன்றம் இருக்குது, ஆந்திர பிரதேசத்தில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் எந்தெந்த அவை இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பட் இதில் ரெண்டு ஏதோ தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கேட்டிருக்காங்க. எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது எந்தெந்த மாநிலங்களில் ஓரவை இருக்குது, ஈரவை இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த தேர்வில் கண்டிப்பாக கேட்பாங்க. சரி, இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாமா? இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான் சரி. அதாவது கூற்று 2 மற்றும் 3 தவறு. தெலுங்கானாவில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது, பீகாரில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. இந்த கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இருக்கிறது. 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் 3வது பாடத்தில் கொடுத்துருக்காங்க. மாநில அரசுன்னு சொல்லிட்டு 3வது பாடம் இருக்குங்க. அந்த பாடத்தில் இந்த சட்ட மேலவையை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் ஒரு சட்டமன்றம் இருக்கணும். சட்டமன்றம் அப்படின்னா சட்டமன்றத்திலேயே 2 பிரிவு இருக்குது. ஒன்று சட்டமன்ற கீழவை, சட்டமன்ற மேலவை. கீழவையை சட்டமன்ற பேரவைன்னு சொல்லுவாங்க. கீழவைக்கு பேரவைன்னு பேருங்க. அதுவே சட்டமன்ற மேலவைக்கு விதான் பரிஷத் அப்படின்னு பேருங்க. ஆனால் இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்குது. 28 மாநிலங்கள்லேயும் மேலவை இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 6 மாநிலங்களில் மட்டும்தான் ஈரவை இருக்குது. எங்கெங்கே இருக்குதுன்னு பாருங்கள், கொடுத்துருக்காங்க பாருங்கள். பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. இந்த 6 ஸ்டேட்டில் மட்டும்தான் மேலவை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட்டு. அப்போ 6 மாநிலங்களில் மட்டும்தான் மேலவை இருக்குது. இந்த மேலவை உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா மறைமுக தேர்தல் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மேலவை என்பது ஒரு நிரந்தரமான அவை. கலைக்க முடியுமான்னு கேட்டால் கலைக்க முடியாது. ஏன் கலைக்க முடியாது? இந்த மேலவையின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். 6 ஆண்டுகள் பதவிக்காலம்னாலும் எல்லாரும் ஒரே டைமில் பதவி இழக்க மாட்டாங்க. அதாவது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 1/3 உறுப்பினர்கள் அவங்க பதவிக்காலம் முடிஞ்சு வெளியே வருவாங்க. புதுசாக ஒருத்தவங்க சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் சுழற்சி முறையில் ஆட்கள் புதுசாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க வெளியே போயிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறதுனால இது நிரந்தரமான அவையாக இருக்குது. ஒருத்தர் சட்டமன்ற மேலவைக்கு உறுப்பினர் ஆகணும்னா அவருக்கு 30 வயது ஆகிருக்கணுங்க. அதுவே கீழவைனா 25 வயது, மேலவைனா 30 வயது ஆகிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் எந்த மாநிலத்தில் சட்ட மேலவைக்கு போட்டியிடுறாரோ அந்த மாநில வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் இருக்க வேண்டும். இந்த பாயிண்ட் முக்கியம், கவனிங்க.
அதாவது சட்ட மேலவைக்கு மட்டும்தான் இது பொருந்தும். சட்ட மேலவைக்கு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறாருன்னா அவர் அந்த மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டமேலவை இருந்ததான்னு கேட்டால் முற்காலத்தில் இருந்தது. 1986இல் தமிழ்நாடு சட்டமேலவை நீக்க மசோதா கொண்டு வந்தாங்க. அதன்படி 1986 நவம்பர் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் சட்டமேலவை கலைக்கப்பட்டது. இல்லை சரி, எப்படி கலைக்கிறாங்க, எப்படி சேர்க்குறாங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 169இன் படி ஒரு மாநிலத்தில் சட்ட மேலவையை நீக்கிறது அல்லது உருவாக்குறது பாராளுமன்றத்தால் தான் முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க பார்த்து தான் முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களா டைரெக்டாக பண்ண முடியாது. மாநில சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள், சட்டமன்றத்தில் இருக்காங்க இல்லையா, கீழவை உறுப்பினர்களில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் ஆதரவாக ஓட்டு போட்டு அந்த தீர்மானத்தை பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாங்கன்னா பாராளுமன்றம் அதை அடிப்படையாக வச்சு சட்ட மேலவையை உருவாக்கலாம் அல்லது நீக்கலாம். நாம் ஆல்ரெடி நீக்கிட்டோம், இப்போ வேணும்னு திரும்ப கேட்டிருக்கோம். சரி, அடுத்தது சட்ட மேலவைக்கு எப்படி தேர்தல் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஜஸ்ட்டு பார்த்துடலாங்க, சரிங்களா? சட்ட மேலவைக்கான தேர்தல் அப்படிங்கிறது மறைமுக தேர்தல் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்போ மறைமுக தேர்தல்னால் யார் யார் வந்து ஓட்டு போடுறாங்கன்னு பாருங்களேன். அதாவது இந்த மேலவையில் இருக்கிற உறுப்பினர்களில் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 12ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகள், காலேஜ் முடிச்சிருக்காங்கல்ல, அவங்களால தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மீதி பாருங்க, 12ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களால், நல்லா பாருங்க, இவங்க வந்து பட்டதாரி, இவங்க வந்து பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்களால், அதாவது கீழவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து பாருங்க, 6ல் 1 பங்கு உறுப்பினர்கள் கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கியதற்காக ஆளுநரால் நேரடியாக நியமனம் செய்யப்படுறாங்க. இப்படி தான் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவருக்கு தான் முடிவு செய்வாக்கு இருக்கும். காஸ்டிங் ஓட்டுன்னு நம்ம படிச்சிருப்போம். முடிவு செய்வாக்கு அதை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு என்ன? இது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் போட்டு விடுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சட்ட மேலவையை பற்றி நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம்லையும் இந்த ஏரியாவிலேருந்து கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.